எங்கள் தினசரி அப்பம். நீ உன் கோலை ஓங்கி உன் கையைச் சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் அநேக தடைகள் உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிறதா? தடைகளின் மத்தியில் இருக்கிறீர்களா? எவ்வளவு முயற்சித்தும் இந்த தடைகள் என்னை விட்டு நீங்கவில்லையே, இந்த தடைகளை நான் எப்படி தாண்டுவேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? எனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளையும் பிளந்து விடப் போகிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமமாக்கப்படும்.